என்ன எங்க அப்பா எம்புட்டு நேரம் கிளம்பி என்ன கதவை போட்டுற?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். ஆ.
நைட்டியை போட்டு யாராச்சும் வருவாங்களா கடைக்கு? போய் சுடிதார் மாத்திட்டா போ.
ஏங்க இது நைட்டி கிடையாது, குருத்தி.
ஆ குர்த்தியா?
ஆ.
இருமா பார்ப்போம். இது நைட்டின்னு தாம்மா எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் குருத்தின்னு சொல்லுவாங்களா?
ஆ, சுடிதார்னா கொஞ்சம் டைட்டாக தப்போம், குருத்தினா கொஞ்சம் லூஸாக போடுவோம்.
என்ன பேர் சொன்ன?
லூஸாக இருக்கு குருத்தி.
என்ன குருத்தி? குருதுன்னு வேணா சொல்லி நம்புவோம் நாங்கள். இப்படி குடகுடன்னு இருந்தாக்க அப்புறம் என்ன சொல்லுவாங்க உனக்கு?
குருத்தினா கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். நான் குண்டா இருக்கேன்னு நினைக்காதீங்க, குருத்தி லூஸாக இருக்கு, நான் ஒல்லியாக தான் இருக்கேன்.
ஆ குர்த்தி மட்டும் தானே லூஸா இருக்கு.
ஆ.
சும்மா இல்லப்பா, எங்க மாமனார் அதாவது உங்க அப்பா உன்னைய தவளை தவளைன்னு கூப்பிட்டது
தவளைக்கு எனக்கு என்ன பொருத்தமா இருக்கு?
அது அன்னைக்கு கமெண்ட்ல சொல்லுவாங்க.
ஆ, அப்படியாங்க இருக்கு? தவளை மாதிரியா இருக்கேன் நானு?
அதை இன்னைக்கு சொல்லுவாங்க பாரு, எதனால அண்ணன் உங்களை தவளைன்னு சொன்னாருன்னு இன்னைக்கு சொல்லிடுவாங்க, பாத்துக்கிட்டே இரு.
அப்படியா?
ம்
தவளைக்கு காலு கை சிறுசா இருக்கும், வயிறு பெருசா இருக்கும். அப்படி அந்த வயிற்ற
நான் என் வாயால சொல்ல மாட்டேன்ப்பா, என் வாயால நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு. ம் ம்
வயிறு பெருசு ரொம்பலாம் பெருசா இல்லைங்க, சும்மா அரை இன்ச்சு பெருத்து போச்சு.
இத்தூண்டு அந்த இத்துணூண்டு தான் பேர்த்திருக்கு.
அது எத்தனையோண்டு என்ன செய்ய என்ன?
என்ன செய்ய வாங்க.
சே
சரி, அதை போடுற ட்ரெஸ் ஆச்சு நமக்கு மேட்சா இருக்கணும். ட்ரெஸ் ஒரு பக்கம் இழுக்குது, ஆள் ஒரு பக்கம் இழுக்குது.
இல்லைங்க, கொஞ்சம் ஃப்ரீயா போடணும்னு நினைச்சேன், அது ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு.
சரி சரி வாங்க, பாய் சொல்லிடு.